Welcome to our channel Employment Job Tamil வேலைவாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான information, வேலை வாய்ப்பு இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஜிண்டால் இதில் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். Mechanical, electrical, production and tool shop இதில் கேட்டிருக்காங்க. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நம்ம வீடியோ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுற அந்த லிங்க் கிளிக் பண்ணல இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய் டீட்டெயில்ஸ் பார்த்துலாம் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் என்ற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். எந்த டீட்டெயில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கான ஒரு ஓப்பனிங். இது two to seven years experience இருக்கணும். மினிமம் ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சேலரி டூ லேக்ஸ் வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க மேக்ஸிமம். ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. Workman will be involved in factory operations in the field of electrical, mechanical, production and tool shop. இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. We are looking for skilled workers and semi skilled workers and freshers. Desired candidate profile. Skilled workers வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கணும், two to seven years. Semi skilled work வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும், two to seven years. And freshers only for production related areas. Perks and benefits as per the company standard. Company standard பிரகாரமே அவங்க என்னென்ன கொடுப்பாங்களோ அது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Other benefits, salary two lakhs வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், எலக்ட்ரிக்கல், mechanical. இது வந்து பார்த்தீங்கன்னா பி கிராஜுவேட்ஸ் இது எலிஜிபிள் கிடையாது. Graduation U G not required. So I T I and diploma ரெண்டு கேட்டகரி மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். With legacy spanning fifty years, அதாவது ஐம்பது வருடமாக இந்த கம்பெனி இருக்குது அப்படின்ற மாதிரி கம்பெனியோட information கொடுத்துருக்காங்க. ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணாலே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க, டேட்டா அப்ளை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the best.